வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் நடித்த நடிகர்கள் அன்றும், அதாவது படத்தில் நடிக்கும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, சிலவங்க இறந்துட்டாங்க, இப்போ இப்போ இருக்கிறவங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஃபோட்டோஸோடு பார்க்கலாம். இதில் ஒரு இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடித்த பெரும்பையா பெரும்பான்மையான நடிகர்கள் இயக்குனர்கள். அது ஒரு பெரிய ஸ்பெஷலு. அது யார், என்ன, அவங்க எப்படி இருந்தாங்க, அப்போ எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பார்க்க போகிறது மணிவண்ணன். இவர் தான் இவர் தான் இந்த படத்தில் மாயாண்டி, அதாவது மாயாண்டி குடும்பத்தாரில் மாயாண்டி, அது கதையின் நாயகன் இவர் தான். இவரை சுற்றி தான் கதையே சு சுழலும். இவர் மிகப்பெரிய இயக்குனர், உங்களுக்கு தெரியும், ரொம்ப மிகப்பெரிய இயக்குனர். பல வெள்ளி விழா படங்களை எடுத்தவர், அனைத்து கதாநாயகர்களையும் வந்து எடுத்தவர். இவர் வந்து அன்னைக்கு அப்படி இருந்தார். இவர் வந்து இறக்கும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் இறந்து போனார். இறக்கும்போது அவரோட ஃபோட்டோ. அடுத்து ஜிஎம் குமார். இவர் இவர் ஒரு இயக்குனர். இவர் வந்து அறுவடை நாள், இரும்பு பூக்கள், உருவம், பிக் பாக்கெட் இப்படி நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் இந்த படத்தில் இவரோட கேரக்டர் பேர் விருமாண்டி, அதாவது மாயாண்டியோட அண்ணன் விருமாண்டி. இவர் தான் வில்லனாக வருவார். அவர் அன்னைக்கு படத்தில் நடிக்கும்போது எப்படி அவரோட உருவம் இருந்துச்சு, இப் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபோட்டோ இது. அடுத்து இயக்குனர் பொன்வண்ணன். இவர் இந்த படத்தில் இவரோட பெயர் தவசி, அதாவது மாயாண்டியோட மூத்த மகன் தவசி அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு, நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அடுத்து இயக்குனர், நடிகர், அரசியல்வாதி சீமான். இவர் சீ சீமான் இயக்குனர். சீமான் வந்து இயக்குனராக நிறைய படங்கள், அதாவது பாஞ்சாலங்குறிச்சி, தம்பி, வீரநடை இப்படின்னு நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இவர் இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர். இப்போ அரசியல்வாதியாக ஜொலிச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்து இயக்குனர் ஜெகநாத். இவர் வந்து பார்த்திங்கன்னா புதிய கீதை அப்படின்னு கொஞ்சம் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் இந்த படத்தில் இந்த படத்தில் மாயாண்டியோட மூணாவது மகனாக நடிச்சிருப்பார். மூ மூணாவது மகன். அவர் கேரக்டர் பேர் வந்து சீனிச்சாமி. அடுத்து தருண் கோபி. இவர் காளை, திமிரு இப்படின்னு நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இவர் இந்த படத்தில் மாயாண்டியோட கடைசி மகனாக நடிச்சிருப்பார். அதாவது இவரோட கேரக்டர் பேர் வந்து பரமன்.
அடுத்து இயக்குனர் ராஜ் கபூர். இவர் வந்து மாயாண்டியோட மருமகனாக நடிச்சிருப்பார் இந்த படத்தில். இவர் ஆனந்த பூங்காற்றே, சின்ன ஜமீன், தாலாட்டு கேக்குதம்மா, உத்தமராசா அப்படின்னு நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து இயக்குனர் ரவி மரியா. இவர் நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. நிறைய படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு. வில்லனாக இருந்து இப்போ காமெடி வில்லன்கிற அளவுக்கு வந்துட்டார். இவர் இந்த படத்தில் விருமாண்டியோட இப்போ மூத்த மகன், அதாவது இவர் ஒரு வில்லன் இந்த படத்தில் நடித்திருப்பார். அடுத்து இயக்குனர் மற்றும் நடிகர் சிங்கம்புலி. சிங்கம்புலி ராம் சத்யா அப்படிங்கிற பேரில் ரெட் படம், அதாவது அஜித் நடித்த ரெட் படம், சூர்யா நடித்த மாயாவி படம், இது போக சில படங்கள் இயக்குனராக இருந்திருக்கிறாரு. இவர் நிறைய படங்களை காமெடி நடிகர் நடித்திருக்கார். இந்த படத்தில் வில்லன் கூட்டத்தில் இருக்கிற நல்லவனாக நடித்திருப்பார். அதாவது விருமாண்டியோட மகன்களில் ஒருத்தராக, மனநல சரியில்லாதவராக, ஒரு நல்லவராக இந்த படத்தில் நடித்திருப்பார். அடுத்து இயக்குனர் நந்தா பெரியசாமி. இவர் ஒரு சில படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் இந்த படத்தில் விருமாண்டியோட விருமாண்டியோட கடைசி மகனாக நடிச்சிருப்பார். அதாவது வில்லனோட கடைசி மகன். இவரும் ஒரு வில்லனாக இருப்பார் இந்த படத்தில். அடுத்து இளவரசு. இவர் ஒரு கதை கதையாசிரியர், திரைக்கதை எழுதுபவர், வசனகர்த்தா என, அதாவது ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிற பல முகங்கள் இவருக்கு உண்டு. இவர் வந்து இந்த படத்தில் வில்லன் விருமாண்டியோட உறவினராக வருவார். அடுத்து தீபா சங்கர். இவங்க இந்த படத்தில் மாயாண்டியோட மகளாக நடித்திருப்பாங்க. அடுத்து நடிகர் மயில்சாமி. இவர் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இறந்துட்டார். இவர் இந்த படத்தில் மாயாண்டி மற்றும் விருமாண்டியோட உறவினராக நடித்திருப்பார். அடுத்து பூங்கொடி. இந்த படத்தில் அவங்க கேரக்டர் பேரும் பூங்கொடி தான். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.